இந்த அம்மா கட்டியிருக்காங்களே அதே மாதிரி புடவை. ஆமா, ஆமா.
இதே மாதிரியா? இது ஏன் சொல்ற?
ஐயோ அம்மா, நான் ஒண்ணு சொல்ல, இந்த ஆளு வளர்றான். பொம்மை ஆகா ஆகா ஆகா.
பொம்மையா?
அடே பூந்துட்டானா? வண்டிய நிறுத்தினா போறோம், கேப்பாங்க இல்லாம உள்ள வந்து கூறுவானுங்க. எங்க சார் போறீங்க?
போகும்போது எங்க போறேன்னு ஏன் கேக்குற? எங்க வேணாலும் போவேன். நீ என்ன கேக்குறது? நேரா போயா.
ஓஹோ, நேரா போவ. சரி போறேன்.
டிரைவர் நிறுத்து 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 நிறுத்துவா வண்டியை நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஹாய் சங்கர்.
ஹாய் ஞானம். ஹாய்.
என்னடா நீங்க நின்னுட்டு இருக்க?
ஊட்டிக்கு போறேன்டா. ஏர்போர்ட்டுக்கு போனோம், டாக்ஸி கிடைக்கல, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி வா, வண்டியில ஏறு.
Thanks driver. கொஞ்சம் டிக்கெட் திறக்கிறீங்களா?
திறக்கிறேன் திறக்கிறேன். ஏறுறப்ப ஒருத்தர், இடையில இன்னொருத்தர். வை வை. Good morning sir.
யார் வண்டியில?
Passenger sir.
என்ன பெட்டி?
அட்டைப்பட்டி.
உள்ள என்ன இருக்கு?
என் பொண்ணுக்கு சேலை வாங்கி வச்சிருக்கேன்.
சரி, டிக்க துற.
சார் சீக்கிரம் ஒண்ணும் இல்ல சார், அவசரமா ஏழோட்டாம் போறாங்க. ஒண்ணும் இல்ல, நம்புங்க. நான்
தெரியும், துற பாட்டிக்க. சரி, அப்புறம்
உத்தரவு.
பெட்டியை துற.
இவ்வளவு பார்த்தா அநியாயம், அக்கிரமம்.
உள்நாட்டு சரக்கா வெளிநாட்டு சரக்கா?
குடிச்சு பார்த்தா தானே சார் சொல்ல முடியும்.
ஏய், விளையாடுறியா? யாருக்கு பெட்டி?
ஐயோ என்னது இல்ல சார், அந்த ரெண்டு பாசஞ்சர் உட்கார்ந்துருக்கான் அவனு சார். நம்புங்க சார், உங்க காலில் விழுவுறேன்.
சார் கொஞ்சம் இறங்கி வரீங்களா?
ஏன் சார், எதுக்கு?
வாங்க வாங்க சார்.
யோ நல்ல சார், போயாங்க போயாங்க. யோ, இந்த பொட்டியில பாட்டில் வச்சிருக்கியே, அது ஃபாரின் தான் இல்ல அது உள்நாட்டு கலக்கல் பட்டையாயா? ஐயா கேட்கிறார் சொல்லு.
என்ன பொட்டி எங்க இருந்து வந்தது எனக்கு ஒண்ணும் புரியலையே சார்.
அதானே ஏது பொட்டி நீங்க வச்சீங்களா சார்?
தள்ளியா பாருங்க.
ஆ பாட்டில்.
ஐயோ பாட்டில் பாட்டில் நாங்க பாட்டிலே பார்த்தது இல்லை, இப்பதான் பாக்குறோம் பாட்டில்.
ஐயோ அம்மா அம்மா, பொய் சொல்றேன் சார், பொய் சொல்றேன் சார்.
சார், நாங்க எதுக்கு அனாவசியமா போய் பேசணும்? கார் அவருது, டிக் அவருது, பொட்டி அவருது. அனாவசியமா எங்க ரெண்டு பேரும் இந்த கேஸ்ல மிங்கிள் பண்ண பாக்குறோம். That is too bad.
Too bad. எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்.
யோ மரியாதையா சொல்லு, இந்த ஆளு டிக்க தொர பொட்டிய வைக்கிறேன்னு சொல்ல என்கிட்ட.
யோ எதனா அறிவு இருக்குதா உனக்கு? ஏன் சார் இவ்வளவு சின்ன பெட்டியை கொண்டு வந்து யாராவது டிக்கில வைப்பாங்களா சார்? ஏயா நீ என்ன சொன்னாலும் அவர் நம்பிடுவார் நினைச்சுக்கிட்டு இருக்க. அவர் என்ன ஒண்ணும் தெரியாதவரா? அவர் என்ன ஏமாந்தவரா?
இல்ல இந்த மாதிரி கேஸ பார்க்காதவரா?
ஐயோ சார், உங்களை ஜாக்கி வச்சு தூக்குறான் சார். ஏய், இந்த ஆள் அவசரமா ஊட்டிக்கு போகணும்னு சொல்ல.
ஊட்டி சபையா ஊட்டி அண்ணா ஊட்டி.
அது இல்லடா ஞானா, ஊட்டி வர உறவு படத்துக்கு நம்ம டிக்கெட் புக் பண்ணதை பத்தி டாக்ஸில உட்கார்ந்து பேசிட்டு வந்தோமே, பைத்தியக்கார மனுஷன் அதை போய் கேட்டுட்டு சொல்றான் சார் இதோ டிக்கெட்.
சார் நீங்க இந்த ஊட்டி வர ஒரு படம் பாத்தீங்களா? நான் நாலு தடவை பார்த்தேன் சார். இந்த கே ஆர் விஜயா என்னமா நடிச்சிருக்கிறாங்க சார். ஐயோ கொன்னு தள்ளிட்டாங்க. எனக்கு ரொம்ப உசிறு சார். இந்த கே ஆர் விஜயா ஆக்டிங் பார்த்தா அன்னைக்கு நைட் எல்லாம் எனக்கு தூக்கமே வருதில்ல சார். உங்களுக்கு எப்படி சார் டிக்கெட்டை கொடுத்துறீங்களா?
ஐயோ ரூட்ட மாத்திரம் சார். சார் சத்தியமா சொல்றேன், அந்த பொட்டி இந்த வெள்ளை சட்டக்காரனுக்கு சார்.
பெரிய மனுஷால எவ்வளவு அலட்சியமா பேசுறான் பாத்தீங்களா? ஏன் சார் என் பேசுல ஒரு ரிச்னஸ் தெரியல உங்களுக்கு?
அதெல்லாம் கேட்காத, எனக்கே தெரியல
சார். இந்த மாதிரி ஆளை நம்பவே கூடாது சார்.
ஆஹா, நம்ம ஊர் ஜனங்களுக்கு என்ன அறிவு பத்தியா?
இவனுக்கு இதேதான் தொழில் போடு சார்.
கரெக்ட்.
இவனை ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போய் நாலு போடு போட்டா தன்னால உண்மையை கேட்கிருவான்.
நல்ல பெரிய மனுஷையா நியாயம் சொல்ல வந்துட்டேன் சார்.
ஆ நடையா ஸ்டேஷனுக்கு.
சார் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதில்லை சார். பொட்டியை வேணா ஸ்டேஷனுக்கு கொண்டு போங்க, என்னை விட்டுடுங்க சார்.
அதெல்லாம் அங்கே வந்து சொல்லிக்க. போ நட.
புடவை நல்லா இருக்குடா.
பண்றதே ரொம்ப நல்லா இருக்குடா. இந்த சேலை என்கிட்ட கொடுத்துறா.
பாட்டில ஏற்கனவே பறி கொடுத்துவேன், அதனால புடவை எனக்கு தான் சொந்தம்.
ஏய், திருட்டு சொத்துல என்னடா சொந்தம்? ஏய், இன்னைக்கு காதலியோட பிறந்த நாள், இதை கொண்டு போய் நான் அவகிட்ட கொடுத்தா அவ எனக்கு என்ன தருவா?
ஃபட்டாஃபட் எடுத்துக்கோ. அனுபவி ராஜா அனுபவி.
ரொம்ப தேங்க்ஸ்டா, நீ ரொம்ப நல்லா திருடன்டா. நீ இப்ப எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்கேனா?
இந்த சங்கம் படத்துல வைஜெயந்தி மாலா வரல, அவ கூட ஒரு தோழி வருவல, அந்த மாதிரி இருக்க. இல்ல பரவாயில்ல, அவ்வளவு சுமாரா இருந்தா.
சரி, எனக்கு பிறந்த நாள்னு தெரிஞ்சே எப்படி சேலை வாங்கிட்டு வந்தீங்க?
நான் எங்க வாங்கினேன்?
அப்படின்னா வேற யாராவது வாங்கி கொடுத்தாங்களா?
இல்ல வந்து இந்த இது உன் மேல எனக்கு இருக்குது காதல், அந்த காதல் வாங்கி கொடுத்துச்சு. ஆமா, உங்க அப்பனை எங்க காணோம்? கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறிய.
நானா காட்ட மாட்டேங்கிறேன், நீங்க தான் பயந்து பயந்து ஓடுறீங்க.
எனக்கு என்ன பயம்? வரட்டுமே உங்க அப்பன், அவன்கிட்ட நேரா கேட்டு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிடுறேன். யோ மாமனார, ஒரு தாலி இருந்தா கூடியா உன் மகன் கழுத்துல கட்டணும். யாரு
அப்பா
என்ன இது? உங்க அப்பா சாவுக்கு மோளம் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். ரொம்ப ஹாட்டா வரனா?
அப்படித்தான் இருக்கும்.
ஐயோ என்ன ரொம்ப போச்சா. நீ அவனை கொஞ்சம் கூல் பண்ணு, நான் எங்கேயாவது மறைஞ்சுக்கிறேன், அப்புறம் நம்ம விஷயத்த பேசிக்கலாம்.
அப்பா,
வாங்கப்பா. ஏன்பா இவ்வளவு லேட்டு?
அது ஏமா கேக்குற? இன்னைக்கு தப்பிச்சு வந்ததே தம்பரா புண்ணியமாய் போச்சு. ஜாமீன் இல்ல வெளியே வந்திருக்கேன்.
ஏன்பா ஓவர்லோட் ஏதாவது ஏத்துனீங்களா?
இந்த சடன் பிரேக் சமூகத்தை ரெண்டு சண்டாள பயலுக சதி பண்ணி கம்பி என்ன வச்சுட்டாமா, அதையும் சேர்த்து திருடி இது எதுமா உனக்கு?
வந்துப்பா, அவர் வாங்கி கொடுத்தாருப்பா.
எவரு?
சொன்னனே ஞானம்னு ஒருத்தர், அவருப்பா.
ஓஹோ, அந்த ஒல்லியா உயரமா முட்டை கண்ணா அந்த மாதிரி முழிப்பானே அவனா? அவரா?
ஆமாப்பா. எப்படிப்பா நேர்லயே பார்த்த மாதிரி சொல்றீங்க?
அம்மா, அவர் இப்ப எங்க இருக்காரு?
உள்ளதான்ப்பா இருக்காரு. உங்களோட பேசணும்னு ஆவலா காத்துட்டு இருக்காரு.
அடடட, ஏன் கூட பேசவா? ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனே. சீக்கிரம் ஓடுமா, சகல மரியாதையும் கொடுத்து கூட்டு வாமா. போமா போமா போமா.
என்ன கை உன் கை, உங்க அப்பன் தொடறதுக்கும் நீ தொடறதுக்கும் வித்தியாசமே தெரியல. ஆமா, இந்த வீட்டுக்கு இந்த பக்கமா ஒண்ணு கதவு கிடையாதா? ஐயோ, என்ன வீட்டை கட்டி வச்சிருக்கீங்க நீங்க?
பயப்படாதீங்க, அப்பா கிட்ட நான் எல்லாம் சொல்லிட்டேன். தைரியமா போய் பேசுங்க.
இது பாரு, இடது கட்டு துடிக்குது. இன்னைக்கு சகுனம் சரியா இல்ல, நாளைக்கு பேசுவோமே.
ஐயோ, அப்பா கோச்சுக்குவாரு, போய் பேசுங்க.
ஐயோ கடவுளே,
அப்பா நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
சரிம்மா, வாங்க வாங்க, உங்களுக்காகத்தான் வெகு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். வாங்க, அமருங்க அமருங்க.
கரிகால் வளவன் பரம்பரையில வந்த உங்க பொற்பாதங்களை நான் விட போறதில்லை. நீங்க சரின்னு சொல்ற வரைக்கும் குனிஞ்ச என் தலை நிமிராது. ஒன்னும் அவசரம் இல்லை, யோசிச்சு பதில் சொல்லுங்க. அதுக்குள்ள குனிஞ்ச தலை நிமிராமையே நான் போயிட்டு வர்றேன்.
எதுக்கு மாப்பிள்ளை வீண் சிரமம்? நீங்க தலையா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது உங்க மாமனாருக்கு ரொம்ப வாட்டமா இருக்கு. இப்பவே ரெண்டுல ஒண்ணு சொல்லி போடுற மாப்பிள்ளை.
ஐயோ ஐயோ
என்ன ராங் சைடுல ஓவர் டேக் பண்றியாடா? ஏண்டா ஏண்டா
ஐயோ ஐயோ,
ஸ்டீரிங்க ஒடிக்கிறேன். நான் சடன் பிரேக் சண்முகம் இல்லடா. பார்த்தா தெரியாதா உனக்கு? பார்த்தா தெரியாது. ஏரோப்ளான்லயா நான் போறீங்க? ஹெலிகாப்டர்ல போங்க, ஹெலிகாப்டர்ல போங்க.
ஏன் இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
காரணம் இருக்கு. இந்த பையன் தான் என்ன போலீஸ்ல மாட்ட வச்சான். ஏண்டா ஊட்டி வர உறவு சினிமா பார்க்க போறியா? அதுல யார பார்த்தா உனக்கு தூக்கம் வராது?
கே ஆர் விஜயா.
உங்க மாப்பிள்ளை இப்படி அடிச்சு கொன்னுட்டா அதுக்கப்புறம் உங்க மகன் விதவையா போயிடுவா.
இந்த சோனி பையன் உனக்கு தாலி கட்டாம எப்படி நீ விதவையாகிறேன்னு நான் பாக்குறேன்.
அப்பா அப்பா அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
டாக்ஸி முதுகுல எக்ஸாடா போடுற டாய். இப்போ உன்னை போனா போறதுன்னு விடுறேன். வெளில வாடா, உன் மீட்டரை கைட்டுறேன்.